Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கீரை கடையல் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் அரைக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க அரைக்கீரையை உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது சீக்கிரமாகவே நமக்கு வந்து வெந்து வந்துடும். இப்போ இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 நல்லா பெரிய சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 4 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஓப்பன் பாட்டில் கூட குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை நல்லாவே குக் ஆகிருக்கு, தண்ணியுமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு மத்தை அப்படி இல்லாட்டி மேஷர் வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கடையும் போது சீக்கிரமாகவே நமக்கு கடைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கோங்க. எல்லாமே இந்த அளவுக்கு மசிஞ்சு வரணும். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நம்ம எப்பயும் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கலாம். கடுகு, ஜீரகம், வரமிளகா, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இந்த கீரை கடையல் ரொம்பவே டேஸ்ட் அண்ட் சூப்பராக இருக்கும். இது ஒயிட் ரைஸோட சர்வ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.